அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆழ்ந்த இரங்கல் அவருடைய குடும்பத்தாருக்கு. டாக்டர் நவீன் பாலாஜி உங்க எல்லாருக்குமே தெரியும், சில பேர் தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் அவருக்கு இந்த நேரத்தில் இரங்கல் தெரிவிப்பது என்பது தமிழகத்தில் உள்ள முஸ்லிம்களுடைய கடமை. ஏன் சொன்னாக்க, இஸ்லாத்துல உள்ள கடமைகளை கூட பல முஸ்லிம்களுக்கு தெரியாது. அதை சரியான முறையிலே தெரிந்து ஆய்வு செய்து இஸ்லாத்தை மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு போய் சேர்த்த டாக்டர் நவீன் பாலாஜி அவர்கள்
Doctor Naveen Balaji T V.
இஸ்லாமிய மதத்தை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா நிறைய நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் எப்படி சொல்ல முடியுது உங்களால?
இஸ்லாம் என்பதே மார்க்கம், அது மதம்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வே ஆஃப் லைஃப் இல்லையா?
மகத்தான ஒரு மாதம் இந்த ரமலான் மாதம். ஒரு நாள் ரெண்டு நாள் இறக்கப்பட்டதில்லை திருக்குர்ஆன். இருபத்தி மூன்று வருடங்கள் வந்து இறக்கப்பட்டது. முதல்ல இஸ்லாம்னா என்னங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து நோன்புக்குள்ளே வரப்போறேன். இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் பின்பற்றும் பொழுது அல்லாஹ் கொடுப்பதை பெறுவதற்கு இரண்டு கைகள் போதாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனாலதான் வந்து எனக்கு இதுல இவ்வளவு ஒரு ஈடுபாடு. எனக்கு வானம் வந்து ஏழு வானங்கள் படைக்கப்பட்டது அல்லாஹ்வால. ஏழு படைச்சிட்டு கடைசியாக எது சிறந்தது தேர்ந்தெடுத்ததுதான் இப்ப இருக்கக்கூடிய இந்த பூமி, உலகம், வானம் எல்லாமே. எவன் ஒருவன் தொழுகையை முழுமையாக கடைபிடிக்காதவன் அவன் இஸ்லாமினே கிடையாதுன்னு சொல்லப்படுகிறது. தொழுகைகள் எப்படி பண்ணணுங்கிறதே முறை இருக்கு. நிறைய பேர் வந்து அது பண்ண தெரியாம இருக்காங்க. நிற்கும் போது கூட இப்படி காலை விரிச்சல நிற்க கூடாது, சேர்த்து வைக்கக்கூடாது. இந்த புஜம் இருக்கு இல்லையா, இந்த புஜத்துக்கு நேரா கால் இருக்கும். ஏழு உறுப்புகள் தரையில படணும். நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கும் அடிப்படை இந்த ஐந்து உறுப்பு தான். இந்த ஐந்து உறுப்புகள் சரியா இருந்துச்சுன்னா எந்த வியாதியுமே வராது. அதை சீர்படுத்தக்கூடிய முறை தான் இந்த தொழுகை முறையை. மூன்றாவது கடமை ஜக்காத். ரெண்டு லட்ச ரூபாய் கையில இருக்கும் கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ரெண்டரை பர்சன்ட் ஒரு ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா ஏழைக்கு நீங்க தானமா கொடுக்கணும். அடுத்த வருஷமும் நூறு கிராம் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் கொடுத்துட்டீங்க, அடுத்த வருஷம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அதை மாதிரி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அது புரிய மாட்டேங்குது. நான்காவது கடமை தான் நோன்பு. நோன்பை பத்தி கடைசி பேச.
உடல்நலக்குறைவால், மாரடைப்பால் ஞாயிற்றுக்கிழமை பதினோராம் தேதி உடல்நலக்குறைவால் கேரளாவில் காலமாகிவிட்டார்கள். இன்னாலிலாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாலாஜி அவர்களுக்கு நம்ம சொல்லலாம், முஸ்லீமுக்கு மாத்திரம் தான் சொல்லணும் கிடையாது. உங்களுக்கு ஒரு முசீபத்து, ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டால் காலு அவர்கள் சொல்வார்கள், இன்னாலிலாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் எல்லாம் அல்லாஹிற்குரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே நாம் அவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம முன்னாடி வரவிருக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தத்துல உள்ளதுதான். இது மரணத்துக்கு மாத்திரமே சொல்லக்கூடியதல்ல, முஸ்லிம்களுக்கு மாத்திரமே சொல்லக்கூடியதல்ல. பாலாஜி போனது நமக்கு துன்பம் தான். ஏன்னா அவர் இஸ்லாத்தை எடுத்து வெளியில சொல்லிக்கிட்டு இருந்தாரு, பல மக்களுக்கு விளக்கி சொன்னார். இன்றைக்கு சங்கிகள் பரப்பக்கூடிய இந்த பொய் பிரச்சாரங்களுக்கு சவுக்கடி கொடுக்கக்கூடிய வகையில் டாக்டர் நவீன் பாலாஜி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அதிகமான மேடைகள்ல நேர்காணல்கள்ல இஸ்லாத்தை பற்றி என்ன கேள்வி கேட்டாலும் சரியான முறையில பதில் சொல்லுவாங்க.
அது எவ்வளவு பெரிய மகத்துவங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? இஸ்லாம் மக்கள் மட்டுமல்ல, அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கடமை வந்து நோன்பு என்பது. அவர்கள் தான் அதை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ஏழை மக்கள் படக்கூடிய பசியை உணர வேண்டும் அப்படின்னு ஒரு சாரா சொல்லுவாங்க. பசியை உணர வேண்டும் அப்படின்னா பணக்காரங்க மட்டும் நோன்பு இருந்தா போதுமே, ஏழைங்க தேவையில்லையா? இல்லையா? சோ அது தப்பு. அது இந்த நோன்பு இருக்கிறதுனால நோய்கள் தீரும்னு சில பேர் சொல்லுவாங்க, அதுவுமே தப்பு. நோய்கள் இருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறது நோன்பு. நோன்பு என்பதே என்ன? இரையச்சம். இறைவனை முழுமையாக உணரக்கூடிய வாய்ப்பினை பெறுவதற்கு நோன்பு. நோன்புக்கு ஈடாக எதுவுமே இல்லை. எப்படி அல்லாஹ்வுக்கு ஈடாக எதுவுமே இல்லை என்று சொல்கிறோமோ அதுபோல நோன்புக்கு ஈடாக எதையுமே நீங்க வைக்க முடியாது. யாரையும் ஏமாத்தாம இருக்கிறது, யார் பொருளையும் அபகரிக்காமல் இருப்பது, யாரையும் அவமானப்படுத்தாமல் இருப்பது, யாரையும் புண்படுத்தாமல் இருப்பது, யாரையும் ஏளனம் செய்யாமல் இருப்பது, பொறாமை இல்லாமல் இருப்பது, பேராசை இல்லாமல் இருப்பது, அகங்காரம் இல்லாமல் இருப்பது, அதிகாரம் இல்லாமல் இருப்பது, ஆணவம் இல்லாமல் இருப்பது, இதுதான் நோன்பு. இதையெல்லாம் உணர வேண்டும் என்பதற்காக இரையச்சம். இப்ப நீங்க பசி தாங்க முடியல, சாப்பாடு இருக்கு, யாருமே கிடையாது, யாரும் பார்க்க போறது இல்ல, எடுத்து சாப்பிட்டுருவீங்களா? பாய் சொல்லுங்க, சாப்பிட மாட்டீங்கல்ல? ஏன் சாப்பிட மாட்டீங்க? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கான்ல. அப்ப இந்த பசிக்கு சாப்பாடை மட்டும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கல, நீ செய்யக்கூடிய காரியங்களையும் பார்த்துட்டு இருக்கான். அதை உணர வைக்கிறதுக்காக தான் நோன்பு. அதை உணரணும். நீ செய்யக்கூடிய என்ன ஏமாற்றுக்காரன் என்ன நீ தில்லுமுல்லு பண்ணாலுமே அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும் முதல்ல. ஏன் பன்னெண்டு மாசம் இருக்கு, மத்த மாசத்துல நம்ம வச்சுக்க வேண்டியது? ஏன் ரமலான் மாசத்துல மட்டும் நோன்பு இருக்கிறோம்? எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய அந்த திருக்குர்ஆன் நமக்காக அருளப்பட்ட நாள் அது, அந்த மாதம். நிறைய விஷயங்கள் நாம நோன்பு பத்தி நிறைய தொலைக்காட்சிகள் நான் பேசியிருக்கேன்.
அந்த அளவுக்கு ஒரு ஆய்வாளர், மனோதத்துவ நிபுணர், பல பேருக்கு இலவசமாக மருத்துவம் செய்திருக்கிறார். அதே போன்று அவருடைய அந்த ஸ்பீச்சை நீங்க கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ் அவருடைய யூடியூப் சேனல். அவர் முத நாள் கூட ஒரு வீடியோ வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களோடு நெருக்கமாகவும் இணக்கமாகவும் அன்போடும் பழகக்கூடியவர், பல நல்ல காரியங்களை பண்ணியிருக்கிறார். அவருடைய ஸ்பீச்சால பல பேருடைய மனங்களை நோய் நோயில குணப்படுத்துறது வேற, ஹெர்பல் கேர் மூலமா குணப்படுத்துறது வேற. ஆனா அது அல்லாமல் தன்னுடைய ஸ்பீச்சால தன்னுடைய வாய்ஸாலேயே பல பேருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்திய ஒரு நல்ல ஒரு மனிதர். அவருடைய காணொளிகளை நம்ம தொடர்ச்சியாக நம்ம உங்களுக்கு போடுறோம், நீங்க பாருங்க. எந்த அளவிற்கு இஸ்லாத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை பார்த்திருக்கிறார், எந்த அளவுக்கு இஸ்லாத்தை புரிந்திருக்கிறார், ஓரிரை கொள்கையை புரிந்திருக்கிறார், இஸ்லாத்தில் உள்ள ஐந்து கடமைகளை சரியான முறையிலே புரிந்திருக்கிறார், புரிந்து மக்கள் மத்தியிலே எடுத்து பகிரங்கமாக பயப்படாமல் நெத்தியில் பொட்டு வைத்துக் கொண்டு அந்த அளவுக்கு உறக்க சொல்லி கொண்டிருக்கிறார். அப்படி உள்ள ஒரு நபருக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அவர் சார்ந்த நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லியே ஆக வேண்டும், மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டும். அங்கு உள்ள முஸ்லிம்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னு சொன்னாக்க அவருடைய குடும்பத்தாருக்கு போய் இரங்கல் தெரிவிங்க. அவ ஏன்னா அவங்களுக்கு மன அமைதி தேவை. அவருக்கு வந்து இந்த மாதிரியான திடீர்னு மாரடைப்பு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு பல பேருடைய மாரடைப்பை குணப்படுத்தி இருக்கிறார், மன அமைதியை தந்திருக்கிறார். ஆனா அவருக்கே இன்றைக்கு மாரடைப்பு வரும்போது இதுதான் இதுதான் இறைவனுடைய நியதி. அவருடைய பேச்சுக்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கக்கூடிய அளவிற்கு டாக்டர் நவீன் பாலாஜியினுடைய அந்த ஆய்வு இருக்கிறது. நோன்பு எதுக்காக வைக்கணுங்கிறதையும் எடுத்து சொல்லுவார். அந்த அளவிற்கு நவீன் பாலாஜி அவர்கள் இஸ்லாத்தை வந்து சாறு பிழிந்து புரிந்து கொண்டு மற்றவரிடம் எடுத்து சொல்லி கொண்டும் இருந்தார். அதே போன்று அவர் வந்து தீர்வு பல விஷயங்களுக்கு வந்து இஸ்லாத்தை நல்லா தெளிவா படிச்சதுனால சயின்டிபிக் ப்ரூஃபு அதையெல்லாம் ஆய்வு பண்ணி பகிரங்கமாக நேர்காணலெல்லாம் இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்ப இவர் சார்ந்து இவருக்கு வந்து நம்ம உண்மையிலேயே இவர் போனது நமக்கு வந்து வருத்தம் தான், இவர் போனது நமக்கு மிகப்பெரிய துன்பம் தான். இன்றைக்கு இவர் இருக்கும்போது இவர் இருக்கக்கூடிய காலங்கள் மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளங்களில் தவறான ஒரு சிந்தனையும் நம்பிக்கையும் புகுத்தக்கூடிய சங்கிகளுக்கு மத்தியில் இந்த நவீன் பாலாஜி டாக்டர் நவீன் பாலாஜி அவர்கள் வந்து சரியான நம்பிக்கையை சரியான நேரத்தில் முறையாக பகிரங்கமாக தொடர் உரையாகவே நிகழ்த்துவார். நோன்பு காலங்கள்ல அந்த தொடர் உரையாக மறுமை சார்ந்த நம்பிக்கை நிகழ்த்துவாரு, தொழுகை சார்ந்து பேசுவாரு, கத்னா சுன்னத்து சார்ந்து பேசுவாரு, ஹலால் ஹலால் சார்ந்து நிறைய பேசியிருக்கிறாரு. அப்ப இப்படியான ஒரு நல்ல ஒரு நபர் நம்மை விட்டு பிரிந்தது உண்மையிலேயே தமிழகத்தில் உள்ள முஸ்லிம்களுக்கும் பொதுவாக அன்பும் நேசமும் பாசமும் மாற்று மத சொந்தங்கள் வந்து இஸ்லாமியர்கள் மீது வைக்கக்கூடியதற்கு இவருடைய ஸ்பீச்சும் ஒரு காரணம். அந்த அளவிற்கு அவருடைய ஸ்பீச் இருக்கும். அப்ப இஸ்லாத்தை நேசிக்கக்கூடிய மக்களாக, வெறுக்கக்கூடிய மக்களாக இல்லாம விரும்பக்கூடிய மக்களாக இவர் மாற்றியும் இருக்கிறார். பல நேரங்கள்ல இஸ்லாத்தினுடைய கடமைகளை இவரே செய்வார். ஏன்னா இவர் சொல்லக்கூடிய நபரா இருக்கிறாரு. சொல்லக்கூடிய நபர் வந்து ஏவக்கூடிய நபர் வந்து அவரும் சில நேரங்களில் செய்வார். ஆனால் ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டாரா இல்லையா என்பது அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். அப்படி அவர் மனதளவில் இறை ஓரிரை கொள்கையை ஏற்பது என்பது உதட்டளவில் அல்ல, உள்ளத்தளவில் ஏற்பது. அப்படி அவர் உள்ளத்தளவில் இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தாரே ஆனால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே அவருக்கு வந்து சொர்க்கம்தான். ஏற்றுக்கொள்ளவில்லை, கடைசி வரைக்கும் அவர் பழைய கொள்கையிலேயே மரணித்தார். ஆனால் இஸ்லாத்தை பற்றி எடுத்து மக்கள் மத்தியிலே சொன்னாரே தவிர அவர் ஃபாலோ பண்ணவும் இல்லை, அவர் வந்து அதன்படி வாழவும் இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கையில். இஸ்லாத்தை சரியான முறையிலே கடைபிடித்தால் கண்டிப்பாக அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும், இல்லை என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கையில் தான். ஆகையால் அவருடைய மறைவிற்காக, அவருடைய இறப்பிற்காக நாம் உண்மையிலேயே ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.